யாரா இவன் திருட்டு பையன் என் வீட்டுக்குள்ள வந்து எட்டுழியம் பண்றான்? என்ன மாதிரி இருக்கான்? நான் செய்யறது எல்லாத்தையும் செய்யறான். ஏய் வாடா வெளியில, ஓடாத ஓடாத, குடிக்க முடியலையே. ஐயோ என் சீப்பை எவன்டா எடுத்தது? தலையை காய வச்சுட்டு சீவ கூட முடியல. எங்கவா போச்சு மாக்கா? என் சீப்பை கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வாடா. கண்ணாடியை போட்டுக்கிட்டு சீப்பை தேடுறா, சீக்கிரம் தேடி எடுத்தா. என்னடா வச்சாங்க இந்த பூணு பாலை குடிக்கிறதுக்கு இல்லையே. தேடி தேடி பார்க்குறேன், ஒரு புசுல சிக்க மாட்டேங்கிறானே. தின்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே. எங்கனா வச்சு மூடி இருக்கானுங்கன்னு தெரியலையே. ஒரே கப்பு அடிக்குதுடா இங்க. சாப்பிட்டு ரொம்ப டயர்டா இருக்கே, போர் அடிக்குதே. யானையுமே காணாமே வம்பிழுக்க ரொம்ப போர் அடிக்குது தலைவா. யாரையாவது அனுப்பிவிடு சீக்கிரம், கடுப்பேத்தாதீங்க.
சொரியாதீங்களா? டீ உங்க கைடா டேய் டேய். எப்போ தாத்தா? சரி, நம்ம அம்மா கூட போய் வாங்கணும். ஏய் தாத்தா, எனக்கு வாங்க சிக்கன் பிரியாணி வாங்கலாம். கண்ணாடி போட்ட ராஜா, நானும் வந்தேன் குஜ. வாங்க வாங்க போலாம் போலாமே நம்ம பல்ல.
நானே ஹீரோ மாதிரி இருக்கிறேன், கண்ணாடி போட்டுக்கிட்டு சிவப்பு கண்ணாடி போட்டுக்கிட்டு என்ன மாதிரி எவன்டா ஹீரோங்கிறான், டிப்பு டப்பு வந்துக்கிறான், யாரையும் காணாமே.
நானே நான்வெஜ் சாப்பிடுவேன், என்கிட்ட வந்து கிரேப்ஸை கொடுத்து டார்ச்சர் பண்ணுற ஏமா? இதில் வேற என்னை தொட்டு தொட்டு பார்க்குறேன். உனக்கு மாதிரியே கிளம்பு. ஐயா, எனக்கு இது பிடிக்காதுன்னு தெரியும்ல, எதுக்கு என் கண்ணு முன்னாடி வச்சு என்னை டார்ச்சர் பண்ணினே இருக்கிற? போ, இல்லைன்னா நான் ஃபோனுக்கு கால் பண்ணி எங்கள் அம்மாவை கூப்பிட்டுருவேன்.
என்னடா இது, கண்ணாடி போட்டு தெளிவாக தெரிய மாட்டேங்குது. மேலே ஒரே அரிப்பு தாங்கலையே. எங்கேயாவது போய் சொரியலாம்னு இருக்கிறேன். ஆ ஆ நல்ல சுகமாக இருக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரே நாத்தம் முடிச்சு போச்சுடா வாய். எவ்வளவு தேய்ச்சாலும் போக மாட்டேங்குது. என்ன கண்ணும் தெரியல, ஒன்றும் தெரியல. இந்த முடி வெட்டுறவன வேற இன்னும் வரவே இல்லை. ஹேர் கட் பண்ண சொல்லி எவ்வளோ நாள் ஆகுது. முடியெல்லாம் வளர்ந்து மூஞ்சி முகமையும் தேஞ்சு போச்சே. என்னடா பண்ணுறது? இப்போ எவன்கிட்ட போய் வெட்டுறது? யாராவது ஹெல்ப் பண்ணுங்கப்பா, கண்ணு தெரில, சீக்கிரம் வாங்க ஐயா சாமி. ஒன்றும் புரியல. நம்மளை வச்சு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறானுங்களே. இவங்களுக்கு வேணும்னா கொஞ்சறானுங்க, இல்லைன்னா நம்மளை தள்ளுறானுங்க. எவ்வளவு கடிச்சாலும் டேஸ்டாகவே இல்லையே. என்ன மீனாக இருக்கும் இது?
என்னடா கசக்குது, அவனே ஓடி போயிட்டானே. இப்போ இப்படி சாப்பிட்றது? அப்போ வேற பக்கத்தில் நிற்கிறாங்க. சரி, மசாலா தூள் வாங்கிட்டு வர சொல்லுவோமா? வேணாம், நம்மளே எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி தின்னுவோம். என்ன ஆனாலும் முடியலையே. சிக்கன் மசாலா வாங்கிட்டு வர சொல்லுவோமா? மொகர் அடிக்குது. நம்ம அப்பாவை கூட்டாச்சி விளையாடிக்கலாம். ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸே வர மாட்டாங்களே. இப்போ என்ன பண்ணுறது? அம்மா வச்சு கூப்பிட்டு வந்தா விளையாடிக்கலாம், அக்கா வச்சு.
என்னடா வீட்டை விட்டு வெளில தொடத்தி விட்டாங்க. பசி இது வேற. என் ஃப்ரெண்ட்ஸுங்களா எங்கேயாச்சும் இருந்து வாங்கடா, எனக்கு பசி தாங்க முடியல. இப்படி கைட்டு விட்டு போயிட்டீங்களே, எனக்கு பசிக்குதே, யாருக்கிட்ட போய் கேட்குறது? நம்ம அப்பா கிட்ட போய் கேட்டாலும் எதால் அடிப்பாங்கன்னு தெரியாது, அம்மா கிட்ட கேட்டாலும் அடிப்பாங்கன்னு தெரியாது. நம்ம லூசுன்னு ஒருத்தவன் நம்ம ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தன் இருப்பானே, அவனை காணோம். சரி நம்ம பார்ப்போம், அவன் இருக்கானா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியலையே. ஒருவேளை அவங்க கூட ட்ரிப்பு போயிட்டானா காணா. சரி நம்ம கம்முன்னு எப்படியா உட்காருவோம்.
பொம்மை எனக்கு பிடிச்ச பச்சை கிளி பொம்மை. என்ன என்ன பச்சை கிளி டேஸ்டே இல்லை. சரி தாங்க, ஏன் பிடிங்க நீங்கள்? தாங்க தாங்க, எனக்கு தாங்கல. இன்னும் ஒன்றும் தரல. ஆ வந்துச்சு. கச்சி பார்ப்போம். பச்சை கிளியா? பச்சை கிளி டேஸ்டே இல்லை. ஓ, பொம்மை மாரி இருக்கு, பச்சை கிளி இல்லை போல. அப்போ இதை வச்சு எப்படி விளாடணுன்னே தெரியாதே. இதை போய் தூக்கி போட்டாங்க. அப்படியே வாயில் வச்சுன்னு கச்சின்னு விளாடணும் போல. கடிப்போம். எம்மா முடியல, கச்சி கச்சி வாய் வலி. இதை தூக்கிட்டு போங்களேன் கொஞ்சம் அப்படியே. ஆ தாத்தா, சும்மா சொன்னேன், சும்மா சொன்னதா. ஆ தா.